மே ஒன்று சர்வதேச தொழிலாளர்கள் தினத்தின் பாகமாக சிஐடியு மூணார் ஏரியா கமிட்டியின் தலைமையில் ஊர்வலமும் பொதுக்கூட்டமும் நடத்தப்பட்டது சிஐடியு மாநில துணைத் தலைவர் கே கே ஜெயச்சந்திரன் பொதுக்கூட்டத்தை துவக்கி வைத்தார் உலக தொழிலாளி தினத்தின் பாகமாக மே ஒன்றாம் தேதி சிஐடி மூனார் ஏரியா கமிட்டியின் தலைமையில் ஊர்வலமும் பொதுக்கூட்டமும் நடத்தப்பட்டது വൈസ് സിയേറ്റീവ് മാർക്കൂട്ടത്തെ ആയിരത്തി എണ്ണൂറ്റി എൺപത്തി എട്ടിൽ ചിക്കാഗോയിലെ തെരുവിൽ എട്ട് മണിക്കൂർ ജോലി സമയവും എട്ട് മണിക്കൂർ വിശ്രമിക്കാനും എട്ട് മണിക്കൂർ ഉറങ്ങാനും കഴിയുന്ന ഒരന്തരീക്ഷം സൃഷ്ടിക്കപ്പെടണം മാടുകളെ പോലെ അടിമ സമാനമായി ജീവിച്ചിരുന്ന തൊഴിലാളികൾ സംഘടിച്ചുകൊണ്ട് നടത്തിയ ഈ ആവശ്യങ്ങൾ ഉന്നയിച്ചുകൊണ്ട് നടത്തിയ പ്രക്ഷോഭത്തിന് നേരെയാണ് അന്നത്തെ സാമ്രാജ്യത്വ ശക്തികളും ഫാക്ടറി ഉടമകളും മുതലാളിത്ത ഭരണകൂടവും ക്രൂരമായ ആക്രമണം അഴിച്ചുവിട്ടത് எம்எல்ஏக்களான எம்எம்மணி அட்வொகேட் ராஜா சிஐடி மாவட்ட டிரஷரர் கே வி சசி செயலாளர் கே எஸ் மோகனன் ஆர் ஈஸ்வரன் கே கே விஜயன் பி சாஜி போன்றவர்கள் உரையாற்றினர் न्यूज़ पीरो मूनार